அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டித் செந்தில்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பணப்புழக்கம் அதிகரிக்க, பணவரவு அதிகரிக்க போக வேண்டிய கோயில் பற்றி இன்னைக்கு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் என்னோடய வீடியோ வரும். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பணப்புழக்கம் அதிகரிக்க நீங்கள் போக வேண்டிய கோயில் சென்னையில் அருகையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய மாதவ பெருமாள் கோயில். ஸோ அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அமிர்தவல்லி தாயாரை வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக நீங்கள் போகக்கூடிய நாள் பூர நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூரட நட்சத்திரம். இந்த நாட்கள் நீங்கள் போகும்பொழுது கண்டிப்பாக அமிர்தவல்லி தாயாருடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். மாதவ பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ நிலை உயரும். சரிங்களா? இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்வில் நிச்சயம் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அங்கே பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கே தாமரை பூ வாங்கி கொண்டு போய் அமிர்தவல்லி தாயார்கிட்ட வச்சு வழிபாடு செய்யுங்க. கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வராகமூர்த்தி, அந்த பெருமாளை, வராகமூர்த்தி பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக கௌளகரண நாள் சென்று அந்த வராகமூர்த்தியை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். ஸோ அந்த கோயிலுக்கு போங்க, நிச்சயம் வாழ்வில் உயர்வதற்கான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். சரிங்களா? நன்றி. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்குது. நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.